சித்தர்கள் அருளிய அருளிய அற்புதமான ஒரு பண வசிய நேரம் அப்படின்னா அது அது மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படிங்கிற நேரம் இருக்குது. பொதுவாக பணம் வசியத்துக்குன்னு பல நேரங்கள் இருந்தாலும் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை நாம் சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா நம்மளுக்கு பொருளாதார பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபட முடியும். அதே மாதிரி கடன் பிரச்சனைகளிலிருந்தும் நம்ம விடுபடுறதுக்கான ஒரு அற்புதமான நேரமாகத்தான் இந்த நேரத்தை நம்ம பார்க்கப்படுது. அப்படி அப்படிப்பட்ட அந்த அற்புதமான நேரத்தை கணிச்சு கொடுத்துருக்காங்க சித்தர் பெருமக்கள். அவங்களுடைய அவங்களுடைய கணிப்பின்படி இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த வரக்கூடிய நாளை நாலு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த அற்புதமான நேரம் வருது. அந்த நேரத்தை நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த கடன் பிரச்சனைகளிலிருந்தும் நம்ம பொருளாதாரத்தில் நம்ம பணத்தை எப்படி சேமிக்கிறது, அந்த பணத்தை நம்ம எப்படி நம்ம சரியாக பயன்படுத்துவது, கையாளுகிறது அப்படிங்கிறத பற்றியும் நாம் நம்ம நேரத்தை பயன்படுத்துகிற மூலிமா நம்ம தெரிஞ்சு பயன்பெற முடியும். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நம்ம பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தில், இந்த குறிப்பிட்ட இந்த நேரத்தில் நாளை வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை நாலு இரண்டு இரண்டாயிரத்தி ஐ இருபத்தி அஞ்சு அன்று காலை வரக்கூடிய இந்த நேரத்தை இந்த ஒரு ஒரு தேக்கு மர ப பெட்டி, அதாவது ஒரு பெட்டி தேக்கு மரத்தினால் இருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு இது. அந்த பெட்டியில் ஒரு க்ரீன் கலர் துணி, வெல்வெட் துணி எடுத்து விரிச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்து அதில் நாலு கார்னர்லையும் ஸ்வஸ்திக் வரைஞ்சிட்டு நடுவில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு பணம் தேவை இருக்குது, அது ஒரு திருமணத்திற்கோ அல்லது வீடு வாங்கவோ கார் வாங்கவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக நமக்கு ஒரு பணம் தேவை இருக்குது அப்படின்னா அந்த தேவையான அம் அமௌண்ட் எவ்வளவு, எவ்வளோ நாளைக்குள்ளே வேணும் அப்படிங்கிறத அந்த நடு நம்ம எழுதி அந்த நடுவில் நடுப்பகுதியில் எழுதிட்டு அதை நாலாக மடித்து அந்த ப பெட்டிக்குள்ளே வைக்கணும். அதாவது தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட பெட்டிக்குள்ளே வச்சுட்டு அது கூட பச்சை கற்பூரம், ஏலக்காய், வசம்பு, அதே மாதிரி கிராம்பு, இதை வெட்டி வேர், இந்த ஐந்து பொருட்களையும் அதுக்குள்ளே சிறிதளவு எடுத்து வைக்கணும். வச்சதுக்கப்புறம் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த நேரத்தை பயன்படுத்தி, இந்த நேரம் வந்து எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது அதாவது காலை பத்து முப்பத்தி ரெண்டு ஏஎம் டு பன்னிரெண்டு பத்தொம்போது வரைக்கும் இந்த நேரம் இருக்குது. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம். இந்த நேரத்தில் உங்கள் கையில் எவ்வளவு தொகை இருக்கோ, அதாவது ஒரு ரூபாய் நாணயம் கூட எடுத்து வைக்கலாம், இல்லை நம்மளால் எவ்வளவு எடுத்து வைக்க முடியுதோ அந்த அமௌண்ட்டை நம்ம எடுத்து அந்த பெட்டிக்குள்ளே வச்சிடணும்.
மனதார இந்த பர்பஸ்க்காக நம்ம வைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வைக்கணும். இந்த மாதிரி வரக்கூடிய ஒவ்வொரு மாதமும் மாதத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை வரும். வரக்கூடிய அந்த நேரத்துலலாம் அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே நமக்கு அதுக்கான தன வரவு ஏற்படும். தனம் வரவு ஏற்படுறதுக்கான வழிவகைகளும் நமக்கு கிடைக்கும். அதன் மூலியமாக நமக்கு நம்ம நம்ம நினச்சதை அடைய முடியும். அதே மாதிரி கடன் பிரச்சனையால் இருக்கக்கூடிய நபர்களும் இதே முறையை தான் நம்ம கையாளணும். அதற்கு பதிலாக நம்ம பணத்தை சேமிக்கிறதுக்கு பதிலாக நம்ம கடன் யாருக்கு கொடுக்கணும், அது பேங்கர்ஸாக அந்த பேங்க்கோட நேமை போட்டுக்கலாம். யாருக்கு கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும், எவ்வளோ நாளைக்குள்ளே கொடுத்து முடிக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் எழுதிட்டு நம்ம இதே மாதிரி மடித்து இந்த வஸ்துக்கள் எல்லாமே சேர்த்து வை வச்சிடணும். அதே மாதிரி இதே டைமில் அந்த மாதிரி இந்த இவங்களுக்கு இந்த நாளைக்குள்ளே இந்த கடனை அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அசலை கொடுக்குறதாக நம்ம நினைக்கணும். வட்டியை கொடுக்குறதாக நினச்சி வைக்கக்கூடாது. அசலில் இவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி ஒரு பேங்க்குனால் அந்த பேங்க்கு நேம் அதில் போட்டிருக்கணும். அதில் வந்து இப்போ அசலாக கொடுக்குறோம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம எடுத்து வைக்கணும். ஒரு ப்ரைவேட் பர்சனுன்னா அந்த நபரோட நம்ம நேம் அதில் எழுதியிருக்கணும். அந்த மாதிரி எழுதிட்டு நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அப்படி அடுத்தடுத்து வரக்கூடிய மைத்ரேய நே முகூர்த்த நேரத்தையும் நம்ம இதை பயன்படுத்திக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே அந்த கடன் தீர்ந்து தீரும். அதுக்கான வாய்ப்புகளும் நமக்கு அமையும். அப்படிப்பட்ட அற்புதமான நேரம் தான் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நேரத்தை வந்து நம்ம சேனலில் ஒவ்வொரு டைம் வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தத்தையும் நம்ம போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால் இந்த நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறது மூலிமா நீங்கள் இதை தொடர்ந்து நீங்கள் ப பயன்படுத்தி பயன்பெற முடியும். நன்றி. இன்புற்று வாழ்க.